எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்றுக்கிட்டு சரளமாக பேசுறது மூலிமா உங்களுடைய மனதை வலுப்படுத்துங்கள். ஒரு புதிய மொழியை கற்றுக்கிட்டு அந்த மக்களோடு நீங்கள் பேசும் பொழுது உங்களுக்குள்ளாரிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். நான் ஆங்கிலத்தை ரொம்ப பேசிக்கில் இருந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விளக்கங்களும் கொடுத்து சின்ன வாக்கியத்தை அமைக்கிறதுலேருந்து பெரிய வாக்கியங்கள் அமைக்கிற வரையும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது நீங்கள் எந்த ஸ்டேஜில் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வரிசையில் இன்னைக்கு டே சிக்ஸ்டீனில் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியத்தை எப்படி அமைக்கிறது அப்படின்னு கற்றுக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸையும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வீடியோக்களை பார்த்து அந்த வாக்கியங்களை நீங்கள் பயிற்சி செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதோட நான் போடுற அந்த டெய்லி டுவெண்ட்டி வெக்காபுலரி வீடியோவையும் பார்த்து அதில் இருக்கிற அந்த வெக்காபுலரி எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இது வரையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வீடியோ போட்டிருக்கிறோம். பதினஞ்சு வீடியோவில் நீங்கள் முந்நூறு வார்த்தைகளை கற்றுருப்பீங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் தான் வந்து நீங்கள் வாக்கியங்கள் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? இன்னையோட நம்ம டென்சஸ் வந்து நம்ம முடிச்சிருவோம். இனிமேல் என்னென்னா முழு வாக்கியங்களை கிரியேட் பண்ணி நம்ம கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைப்படுற மாதிரி அந்த வாக்கியங்களை நம்ம பேச ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து வெக்காபுலரி திறன் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தமிழ் சொல்லுக்கும் அதுக்கு இணையான ஆங்கில சொற்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் ஈஸியாக சரளமாக வந்து ஆங்கிலத்தில் யோசித்து பேச முடியும். சரிங்களா? நீங்கள் இதுவரையும் Mangotree Learning Hub YouTube channel subscribe பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். டெய்லியும் பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணி மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வாக்கியங்களை கிரியேட் பண்ணி பேசுகிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். ஒவ்வொரு வாக்கியத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லா வாக்கியங்களையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு தான் வந்து பேசிக்ஸை வந்து நான் டீட்டெயிலாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெறும் சப்ஜெக்ட் வெர்பு மட்டும் வச்சு வாக்கியங்களை கிரியேட் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் மனசில் பதிகிற மாதிரி இந்த எல்லா டென்சஸையும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அடுத்த கிளாஸ்லேருந்து வாக்கியங்களை அமைக்கும் பொழுது அது டக்குன்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்து நீங்கள் வாக்கியங்களை அமைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்வது ரொம்ப முக்கியம். என்னாலையும் ஆங்கிலம் பேச முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களாலேயும் ஆங்கிலம் பேச முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் படித்தோம். சரிங்களா? ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் என்ன படித்தோம்?
எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறத நம்ம ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் படித்தோம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் என்ன படித்தோம்? எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத படித்தோம். இப்போ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியத்தை எப்படி அமைக்கிறது அப்படின்னா, அதாவது ஒரு செயல் தொடங்கி அந்த செயல் நம்ம ஒரு கால அளவு குறிப்பிடுறோம் தெரியுமா? எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் ஒரு கால அளவை குறிப்பிட்டு அந்த டைம் வரையிலையும் அந்த செயல் நடந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லும் பொழுது அந்த செயலை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியத்தை வச்சு நம்ம சொல்லணும். சரிங்களா? புரியுதா? அந்த செயல் எப்போ வேணாலும் ஸ்டார்ட் ஆயிருக்கலாம். கடந்த காலத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கலாம், இல்லை இப்போ தொடங்கிக்கிட்டு இருக்கலாம், இப்போ இனிமேல் தான் அந்த செயல் தொடங்க போகலாம். ஆனால் அந்த செயல் வந்து தொடங்கி ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபியூச்சரில் அந்த செயல் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் முடியல. நம்ம அந்த செயலை நம்ம ஒரு குறிப்பிட்ட கால அளவை வச்சு சொல்லும் பொழுது அந்த டைம்ல அந்த செயல் நடந்து கொண்டு இருக்கும். புரியுதுங்களா? நடந்து கொண்டே இருக்கும். நம்ம கொண்டேங்கிற வார்த்தையை வச்சுதான் இந்த வாக்கிய அமைப்பு முறையை படித்தோம். சரிங்களா? ஸோ அப்போ அந்த செயல் அந்த குறிப்பிட்ட டைம்ல நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசும் பொழுது நம்ம இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கிய அமைப்பை வச்சு பேசணும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஓகே, இது ப்ரெசன்ட், இது ஃபியூச்சர், பாஸ்ட். ஓகே, ஸோ நம்ம இங்கே இருந்துக்கிட்டு இப்போ ஃபியூச்சர்னாவே இனிமேல் நடக்க போகிறது. சரிங்களா? இப்போ ஒரு செயல் இங்கே தொடங்குதுன்னு வச்சுங்களேன், நிகழ்காலத்தில் தொடங்குது. அந்த செயல் என்ன பண்ணுது? அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கு. சரிங்களா? நம்ம அது நமக்கு இன்னும் எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் ஏற்கனவே இந்த செயல் தொடங்கிருச்சு. அது நிகழ்காலத்தில் கூட தொடங்கலாம், இல்லை கடந்த காலத்தில் கூட இங்கே கூட தொடங்கியிருக்கலாம். சரிங்களா? இப்படி வச்சுங்க, எப்போ வேணாலும் தொடங்கிருக்கலாம். ஆனால் இந்த பயன்லேயும் தொடங்கியிருக்கலாம். எப்போ வேணாலும் தொடங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அந்த செயல் நடந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத பேசுறது தான் இந்த வாக்கிய அமைப்பு முறை. சரிங்களா? ஸோ இப்போ இந்த செயல் இப்போ இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து ரெண்டாயிரத்தி முப்பது, ஓகே, ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு வந்து ஒரு கால அளவு அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ நம்ம இங்கே இருந்துக்கிட்டு இந்த செயல் இங்கே பேசுகிறோம்ல, ஒரு குறிப்பிட்ட டைமை சொல்லி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் நான் அந்த கம்பெனியில் வேலை செய்து கொண்டே இருப்பேன் சொல்கிறீங்களா? இல்லை ரெண்டாயிரத்தி முப்பது வரை அந்த கம்பெனியில் வேலை செய்து கொண்டே இருப்பேன். சரிங்களா? அவங்க இன்னும் ரிசைன் பண்ணல, இல்லை கம்பெனியை விட்டு போகலை, அந்த டைம் வரலையும் அவங்க அந்த வேலையில் இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ இப்போ ஜூன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்களா, ஜூன் வந்து என்னது? ஃபியூச்சர். இப்போ வந்து மே நடந்துட்டு இருக்குது, ஜூன். நான் ஜூன் மாதம் வரையும் ஆங்கிலம் கற்றுக்கொண்டே இருப்பேன் சொல்கிறீங்களா? ஏன்னா ஆங்கிலம் இங்கே நீங்கள் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஆங்கிலம் கற்றுக்கிட்டே இருப்பீங்க. ஆங்கிலம் கற்றுக்கிற செயல் இன்னும் முடியல, அது இன்னும் தொடங்கும். ஜூனுக்கு அப்புறமாவும் நீங்கள் கற்றுப்பீங்க. ஆனால் நீங்கள் ஜூனில் என்ன சொல்கிறீங்க? ஜூன் வரையும் நான் ஆங்கிலம் கற்றுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? கற்றுக்கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறது. நான் ஜூனுக்குள்ள ஆங்கிலம் கற்று முடிச்சிருப்பேன் அப்படிங்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், சரிங்களா? ஏன்னா அந்த செயல் அந்த டைம்ல முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே என்ன, அந்த செயல் அங்கே முடியல, எப்பயோ தொடங்கி அந்த செயல் இந்த ஜூன் வரலையும் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது தான் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். புரியுதுங்களா? இப்போ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வாக்கியம் பெரும்பாலும் டைமை மென்ஷன் பண்ணி வரும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள, திங்கட்கிழமை வரை, இந்த மாதத்துக்குள்ளார, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி அஞ்சு வரை, ரெண்டாயிரத்தி முப்பது வரை, ரெண்டாயிரத்தி ஐம்பது வரை, ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள், புரியுங்களா? ஒரு எதிர்காலத்தை குறிக்கிற ஒரு டைமுக்குள்ளார இந்த வாக்கிய அமைப்பு முறை வரும். அதாவது அந்த டைமுக்குள்ளார அந்த செயல் நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பேசும்பொழுது இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கிய அமைப்பு முறையை வச்சு பேசணும். புரியுதுங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதனுடைய you know பயன்பாடு வந்து ரொம்ப கம்மி, சரிங்களா? ஏன்னா நீங்கள் போயிட்டு அந்த வருஷம் வரலையும் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து நீங்கள் யாருக்கிட்டையும் போய் பெரும்பாலும் பேச பேசக்கூடிய வாய்ப்பு வந்து அமையாது, சரிங்களா? நம்ம பெரும்பாலும் கண்டினியூஸ் டென்சஸ் எல்லா காலத்துலேயும் பேசுவோம், பர்ஃபெக்ட் டென்ஸ் எல்லா காலத்துலேயும் பேசுவோம், சிம்பிள் டென்சஸ் வந்து எல்லா காலத்துலேயும் பேசுவோம். இந்த பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வந்து ப்ரெசன்ட் ப்ரெசண்ட்டில் பேசுவோம், பாஸ்டில் கொஞ்சம் உபயோகம் இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து அதனுடைய உபயோகம் ரொம்ப கம்மி. பட் நம்ம வந்து அதை கற்று வச்சுக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு கால சூழ்நிலையை பற்றி சொல்லும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம அதை பற்றி படிக்கணும் இல்லையா? சரிங்களா? அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து வாய்ப்புகள் வரும் பொழுது அந்த வாக்கியத்தை அமைச்சு நம்ம பேசலாம், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த எக்ஸ்பிளனேஷன். ஒரு செயல் எப்போ வேணாலும் தொடங்கியிருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமை வச்சு அந்த செயலை சொல்லும் பொழுது அந்த டைமில் அந்த செயல் நடந்து கொண்டிருக்கும். ஸோ அதை பற்றி சொல்கிறது தான் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கிய அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு ஈஸியான வாக்கிய அமைப்பு முறை தான். நமக்கு தெரியும், நமக்கு வந்து சப்ஜெக்ட் வேணும், சரிங்களா? கண்டிப்பாக வெர்பு இருக்கணும், ஒரு துணை வினைச்சொல் இருக்கணும் இல்லையா? அந்த துணை வினைச்சொல் என்னவா இருக்குது இங்கே? Will have been, சரிங்களா? இப்போ இந்த will have எங்கே படித்தோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் படித்தோம். I will have, you will have, she will have அப்படி போட்டு படித்தோம் இல்லையா? இந்த பீன் வந்து எல்லா பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லையும் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் துணை வினைச்சொல்லா.
ஸோ will have been வெர்போட ING சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நம்ம கண்டினியூஸ் டென்ஸ் படிக்கும்போது என்ன படித்தோம்? வெர்போட ஐஎன்ஜி சேர்த்து படித்தோம். கண்டினியூஸ் டென்ஸ்க்கு என்ன வந்துச்சு? Will be அப்படின்னு வந்துச்சு. Will be வெர்போட ஐஎன்ஜி வந்துச்சு. பட் இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சப்ஜெக்ட் will have been, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அந்த ஏழு வகையான சப்ஜெக்ட்டுக்கும் will have been அப்படின்னு வரும். வெர்பு ப்ரெசன்ட் வெர்பாக இருக்கும். ப்ரெசன்ட் வெர்பில் ஐஎன்ஜி வரும். சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து என்னது? I, we, you, they, he, she, it. Okay, so இது எது வேணாலும், இதுக்குள்ளே எது வேணாலும் வரலாம், நேம் வரலாம், நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்புறம் will will have been verb I N G. Okay, so இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? So subject will have been verb I N G. நம்ம படிச்சிருக்கோம்ல கண்டினியூ பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம கொண்டே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நம்ம தமிழில் அதை வந்து வேறுபடுத்தி படிக்கணும் அப்படிங்கிறது. கொண்டு இருக்கிறேன், கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கும்போது, கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது என்னது? கொண்டு அப்படின்னு வரும்போது அது வந்து சாதாரண கண்டினியூஸ் வாக்கியமாயிரும். கொண்டே அப்படின்னு நம்ம படிக்கும் பொழுது அது வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வாக்கியமாக அமைஞ்சிரும். சரிங்களா? ஸோ அந்த வேறுபாட்டுக்காக நம்ம கொண்டே அப்படின்னு நம்ம படிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். நான் படித்து கொண்டே இருப்பேன், அவர் வேலை செய்து கொண்டே இருப்பார், நாங்கள் விளையாடி கொண்டே இருப்போம். ஸோ இங்கே கொண்டே அப்படின்னு வந்திருக்குது. இருப்பேன், இருப்பார், இருப்போம் அப்படின்னா இந்த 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 செயல்கள் வந்து எல்லாமே எதிர்காலத்தில் நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன படிச்சிருக்கோம்? எல்லா விதமான வாக்கிய தொடக்கத்திற்கும் நம்ம will have been plus வெர்போட ING சேர்த்து எழுதணும். அந்த வெர்பு வந்து ப்ரெசன்ட் வெர்பாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம படித்தோம். சரிங்களா? இப்போ இந்த வாக்கியத்தை அப்படியே ஆங்கிலத்தில் எழுதலாம். நான் அப்படின்னா ஐ, படிக்கிறதுக்கு நம்ம நிறைய தடவை படிச்சிருக்கோம்ல, ஸ்டடி என்ன வரும்? I will have been, I will have been studying. Okay, நான் அடுத்த வருஷம் வரையும் ஆங்கிலம் படிச்சுக்கிட்டே இருப்பேன் சொல்கிறேன் இல்லையா? ஏன்னா அடுத்து நம்ம பே நம்ம பேசுகிற சென்டென்ஸ் என்னது? அடுத்த வருஷம் வரையும் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த டைமில் அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஃபியூச்சரில் அந்த செயல் அந்த டைமில் அது நடந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ நான் படித்து கொண்டே இருப்பேன்னா I will have been studying. அவர் வேலை செய்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதுக்கு என்னது? அவருக்கு என்னது? ஹீ. வேலை செய் அப்படிங்கிறதுக்கு என்னது? ஒர்க். ஓகே, ஒர்க்குங்கிற வினைச்சொல். ஸோ he என்ன பண்ணும்? Will have been, he will have been working.
He will have been working, அவர் வேலை செய்து கொண்டே இருப்பார். சரிங்களா? இப்போ நாங்கள் விளையாடி கொண்டே இருப்போம் அப்படின்னா என்னது? We will have been, விளையாடுறதுக்கு என்னது? பிளே. இப்போ இங்கே என்ன வரும்? பிளேயிங். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் வாக்கியத்தை அமைக்கணும். எல்லா விதமான சப்ஜெக்ட்டுக்கும் will have been தான் வரும். நீங்கள் டைரெக்டாக அதை மனசில் பதிய வச்சுக்கோங்க. வெர்போடு ஐஎன்ஜி வரும். சரிங்களா? ஈஸியான வாக்கியம் அமைக்கும் முறை தான். ஸோ நான் படித்துக்கொண்டே இருப்பேன் அப்படின்னா I will have been studying. அவர் வேலை செய்து கொண்டே இருப்பார் அப்படின்னா he will have been working. நாங்கள் விளையாடி கொண்டே இருப்போம் அப்படின்னா we will have been playing. சரிங்களா? இன்னும் ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். அவர்கள் காத்து கொண்டே இருப்பார்கள், நீ பேசிக்கொண்டே இருப்பாய், அவள் பாடிக்கொண்டே இருப்பாள். சரிங்களா? ஸோ இது இப்போ இந்த வாக்கியங்களை நம்ம அப்படியே ஆங்கிலத்தில் எழுதலாம். சரிங்களா? ஸோ அவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன? தே. காத்து காத்து கொண்டிருக்கிறதுக்கு என்னது? காத்திரு அப்படின்னு படித்தோம் இல்லையா? காத்திருக்கிறதுக்கு என்னது? வெயிட். ஓகே. இப்போ தே அதே துணை வினை சொல்லு தான் வரும். They will have been என்ன வரும்? Waiting. So they will have been waiting அப்படின்னா அவர்கள் காத்துக்கொண்டே இருப்பார்கள். நீ பேசிக்கொண்டே இருப்பாய், இதுக்கு என்ன வரும்? You will you will have been, பேசுறதுக்கு என்னது? Talk. So you have been talking. புரியுதுங்களா? You will have been டாக்கிங்னா நீ பேசிக்கொண்டே இருப்பாய். அவள் பாடிக்கொண்டே இருப்பாள், இது எப்படி எழுதலாம்? அவள் she will have been. Okay. பாடுறதுக்கு என்னது? சிங். படிச்சோம் இல்லையா? ஸோ என்ன வரும்? She will have been singing. அவள் பாடிக்கொண்டே இருப்பாள். சரிங்களா? பத்து மணி வரையிலையும் பாடிக்கொண்டே இருப்பாள், அதுக்கு மேலேயும் பாடுவாள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வாக்கியங்களோட தடவை படிச்சிடலாம். அவர்கள் காத்துக்கொண்டே இருப்பார்கள், they will have been waiting. நீ பேசிக்கொண்டே இருப்பாய், you will have been talking. அவள் பாடிக்கொண்டே இருப்பாள், she will have been singing. இப்படி தான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியங்களை அமைச்சு நம்ம பேசணும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ்க்காக அஞ்சு தமிழ் வாக்கியங்களையும் அஞ்சு ஆங்கில வாக்கியங்களையும் கொடுக்குறேன். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராக்டிஸ் வாக்கியங்களை படிக்கலாம் வாங்க.
நான் எழுதி கொண்டே இருப்பேன், அவர்கள் கற்றுக்கொண்டே இருப்பார்கள், நாங்கள் பயணம் செய்து கொண்டே இருப்போம், கண்ணன் சிரித்து கொண்டே இருப்பான், நீ பயிற்சி செய்து கொண்டே இருப்பாய், இல்லை நீங்கள் பயிற்சி செய்து கொண்டே இருப்பீர்கள். சரிங்களா? எல்லாமே எதிர்காலத்துல நடந்து கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சரிங்களா? இப்ப இந்த வாக்கியங்கள் அப்படியே நீங்க வாக்கிய அமைப்பு முறையில இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வாக்கிய அமைப்பு முறையை பயன்படுத்தி நீங்க இதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எது எதெல்லாம் செயல் அப்படின்னு தெரியுமில்ல, எழுதுறது செயல், கற்று கற்றுக்கொள்றது ஒரு செயல், கற்றுக் கொடுக்கறது ஒரு செயல், கற்றுக்கொள்றது செயல். இங்கே வந்து கற்றுக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது வேற ஒரு செயல். ஸோ அந்த செயலுக்கு உண்டான ஆங்கில வார்த்தையை எடுத்துக்கணும், அந்த போட்டு எழுதுங்க. பயணம் செய்யறது, அப்புறமே சிரிக்கிறது, அப்புறம் பயிற்சி செய்யறது, இதெல்லாம் வந்து செயல்கள். சரிங்களா? ஸோ இந்த வாக்கியங்களை தமிழ்ல இருந்து அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதி பழகுங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு அஞ்சு ஆங்கில வாக்கியங்கள் கொடுக்குறேன், அதை அப்படியே நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து எழுதுங்க. They will have been helping, you will have been explaining, Raja will have been fixing, we will have been watching, he will have been going. Okay, so எல்லாமே வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வாக்கியங்களாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து செயல்கள் என்னது? Help, explain, fix, watch, go. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து எழுதிக்கிங்க. இந்த வாக்கியங்கள் மட்டும் இல்லாமல் நான் அன்றாடம் நடக்கும் செயல்கள் இருபது செயல்கள் கொடுத்துருப்பேன் இல்லையா, அந்த செயல்களை எடுத்துகிட்டு வந்து இந்த வாக்கிய அமைப்பு முறையில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஸோ நம்ம பன்னெண்டு டென்ஸையும் முடிச்சிட்டோம். ஸோ அப்படின்னா நம்ம ஒரு கட்டத்தை இன்னைக்கு தாண்டிட்டோம், ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம். இன்னும் நிறைய கட்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த கட்டம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுதான் வந்து நம்ம அடுத்து அமைக்க போகிற பெரிய பெரிய வாக்கியங்களுக்கு அடிப்படை. சரிங்களா? ஒரு வாக்கியத்தை அமைச்சு பேசுறதுக்கு மூன்று காலங்கள்லையும் உங்களுக்கு இப்போ தெரியும். மூன்று காலங்களில் ஒரு ஒரு காலத்துலேயும் நாலு விதமான கால சூழ்நிலைகள் இருக்குது. சரிங்களா? சிம்பிளாக பேசுறது இருக்குது, ஒரு செயல் தொடர்ந்து பேசுறது இருக்குது, ஒரு செயல் முடிஞ்சது பேசுறது இருக்குது, ஒரு செயல் எப்போ தொடங்கி இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பேசுறது இருக்குது. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம படித்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மூணு காலங்கள்லையும் நம்ம பன்னெண்டு விதமான வாக்கியங்கள் அமைக்கிறதுக்கு கற்றுக்கிட்டோம். அதுவும் எப்படி கற்றுக்கிட்டோம்? பெரிய வாக்கியமாக அமைப்பு கற்றுக்கல. ஏன்னா வந்து அது வந்து இன்னும் உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணும். அதனால சப்ஜெக்ட் வெர்பை வச்சு நம்ம ஒரு குட்டி வாக்கியத்தை அமைக்க கற்றுக்கிட்டோம். ஸோ இதில் பன்னெண்டு விதமாக நம்ம படித்தோம் இல்லையா, அதுக்கு வந்து என்ன இருக்குது? பன்னெண்டு விதமான ஹெல்பிங் வெர்பு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஹெல்பிங் வெர்பு, இந்த டென்சஸை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? மனப்பாடம் பண்ணுறதுல தப்பே இல்லை. ஆனால் அது வந்து என்னது, அடிப்படையை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது மனசில் வரும் பொழுது நீங்கள் வாக்கியங்கள் அமைக்கும் பொழுது என்ன பண்ணணும், அதை போய் தேடி தேட வேண்டியதில்லை. நீங்கள் இந்த சூழ்நிலையில தான் பேசுகிறீங்க அப்படின்னு மனசில் நினச்சா ஓகே, இதுதான் அந்த துணை வினைச்சொல், இந்த வெர்பு தான் வரும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டிங்களா, வாக்கியங்களை அமைச்சு உங்களால் மற்றவங்க கிட்ட பேச முடியும். சரிங்களா? நான் அதனால தான் சொல்கிறேன், நான் நிறைய வார்த்தைகள் கற்றுக்குங்க, நிறைய வெக்காபுலரி பவர் உங்களுக்கு வேணும். அதனால் அதையும் போய் ஒவ்வொரு வீடியோவிலும் இருபது வார்த்தைகள் கொடுக்குறாங்கல்ல, அதை போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வார்த்தைகள் நீங்கள் மனப்பாடம் பண்ணலாம். இந்த கிராமர்ஸ் இந்த மாதிரி எந்தெந்த வார்த்தைகள் வரும் அப்படின்னு நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து இனிமேல் பேச போகிறதுக்கு உனக்கு பயன்படும். ஆனால் நீங்கள் ஒரு வாக்கியமாக பேசுகிறீங்க, ஒரு கான்வர்சேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த வாக்கியத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடாது. அந்த வாக்கியத்தை நீங்கள் உருவாக்கணும். அந்த உருவாக்குறவுடைய ஸ்டெப்பு தான் நம்ம இதுவரையும் படித்தது. புரியுங்களா? உருவாக்குறதுக்கும் மனப்பாடம் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மனப்பாடம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? வாக்கியத்தை மனப்பாடம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அது வந்து நம்ம அடுத்த வாக்கியம் வர வரையும் நம்ம வேற ஒரு வாக்கியத்தை மனப்பாடம் பண்ணணும். சரிங்களா? அந்த அடுத்த வாக்கியம் நம்ம எப்போ பேசுவோம், அதுக்குள்ளே அது மறந்துடும். ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அடிப்படையை வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா அது நீங்கள் நிறைய தடவை பயன்படுத்த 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 உங்கள் மனசுக்குள்ள போய் ஆழமாக பதிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வாக்கியங்கள் வந்து பல்லாயிரம் வாக்கியங்கள் அமைப்பீங்க, பல்லாயிரம் வாக்கியங்களையும் உங்களால் வந்து மனப்பாடம் பண்ண முடியாது. ஆனால் உங்களால் அந்த பல்லாயிரம் வாக்கியங்களையும் உருவாக்க முடியும், டக்குன்னு மனசில் தோணி பேச முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த டென்சஸில் வர்ற அந்த வினைச்சொற்கள், எந்தெந்த டென்ஸுக்கு என்னென்ன துணை வினைச்சொற்கள் வரும், என்னென்ன வெர்பு வரும் அப்படின்னு வந்து நீங்கள் படிச்சுக்கங்க. அது உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இனிமேல் நீங்கள் வாக்கியங்கள் அமைக்கிறதுக்கு. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நம்ம இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். அதில் நம்ம வாக்கியங்கள் அமைச்சு பேச போகிறோம். சரிங்களா? அதனால் தன்னம்பிக்கையோட படிங்க, தன்னம்பிக்கையோட பயிற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோட பேசுங்க. உங்களாலேயும் ஆங்கிலம் பேச முடியும். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.